இப்போ வந்து ஒரு பாட்டு பாடுறோம், கற்பனை திறன் எங்கேருந்து வருதுன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு காதல் இருக்கணும். அதாவது உறவு முறையில் அது முக்கியமாக காதல். காதல் என்பது ஒருவருக்கு இல்லை என்றால் அவரால் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு சிறப்பான பாடலை பாட முடியாது. கற்பனை திறன் அவருக்கு ரொம்ப குறைவாக இருக்கும், இல்லாமல் கூட போயிடும். கற்பனை திறன் மிக மிக குறைவாக இருக்கும். மற்றவங்களை ஈர்க்கிற மாதிரி இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரியான கற்பனை திறன் வராது. காதல் என்பது ரொம்ப முக்கியம். இப்போ என்னுடைய கற்பனை திறன் கூட என்னுடைய பாடல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. காரணம் என்னென்னா எனக்கு அந்த மாதிரி காதல் எதுவும் இல்லை. இப்போ ரொம்ப சிங்கிளாக இருக்கிறனால, நான் தனியாக இருக்கிறனால, எனக்கு எந்த காதல் எதுவுமே இல்லாதனால எனக்கு அந்த ஒரு ஒரு சிறப்பான ஒரு பாடல், சிறப்பான ஒரு கற்பனை எனக்கு வரமாட்டேங்குது. அதனால் வந்து அப்போ அதை வச்சு தான் நான் சொல்கிறேன். ஏற்கனவே நான் காதல் எனக்கு இருந்தது, இப்போ இல்லை. அப்போ ஏற்கனவே இருந்தப்போ என்னுடைய கற்பனை திறன் எப்படி இருந்தது? ரொம்ப சிறப்பாக இருந்தது. இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான அது காரணம் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது காதல் என்பது, நீங்கள் கற்பனை திறன் என்பது உங்களுடைய தனிநபர் சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது, உறவுமுறை சம்மந்தப்பட்ட விஷயம். அவ எந்த அளவுக்கு கற்பனை திறன் யாருக்கு சிறப்பாக இருக்கோ அவங்க நல்ல காதல் இருக்குது, அவங்களுக்குள்ள ஒரு நல்ல காதல் இருக்குது, நல்ல ஒரு உறவு இருக்குது, அவங்களுக்கு ஒரு பிடித்த கணவன் இருக்கலாம், பிடித்த மனைவி இருக்கலாம். அதனால தான் அவங்களுக்கு கற்பனை திறன் சிறப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம அதை வச்சு முடிவு பண்ணலாம். அப்போ கற்பனை திறன் ஒருத்தருக்கு நல்லா இருக்குன்னா அவரை பார்த்து நம்ம பொறாமப்படுவாங்க மற்றவங்க. அப்போ ஒருத்தர் தன்னுடைய அப்போ அவருக்கு வந்து தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், பெருமையாக இருக்கும். நமக்கு கற்பனை திறன் சிறப்பாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னதுன்னா நமக்கு ஒரு அற்புதமான ஒரு காதல் இருக்குது, காதல் மனைவி இருக்கா, அல்லது காதலி இருக்கிறா, அல்ல காதலன் இருக்கிறான், காதல் கணவன் இருக்கிறான், அதனால தான் நம்முடைய கற்பனை திறன் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப பெருமைப்படுவாங்க. அப்போது எதிர்காலத்தில் மனிதர்கள் வந்து இந்த மாதிரியான, நான் வந்து சொல்கிறேன்ல, மனிதர்கள் எப்படி கதை சொல்ல வேண்டும், எப்படி பாட வேண்டும், எப்படி வந்து மியூசிக், எப்படி நடிக்க வேண்டும், எப்படி ஓவியம் வரைய வேண்டும், எப்படி கவிதை எழுத வேண்டும், எப்படி நடனம் ஆட வேண்டும் என்று நான் எல்லா கலைகளுக்கான புதிய விதிமுறைகளை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது இதற் கலைகளுக்கான அடிப்படையே கற்பனை திறன் தான். அந்த கற்பனை திறன் ஒருத்தருக்கு சிறப்பாக இருக்கணும்னா அது காதல் உறவு முறையால் தான் ஏற்படும். அப்போ எதிர்காலத்தில் மனிதர்கள் தங்களுடைய கற்பனை திறனை மேம்படுத்துவதற்காக காதலிக்காமல் இருக்க மாட்டாங்க. கற்பனை திறன் இல்லைன்னா அது ஒரு அவமானம் மாதிரி. எனக்கு கற்பனையே திறனே இல்லை அப்படின்னா அது ஒரு அவமானம் மாதிரி, தன்னம்பிக்கையே போயிடும். நல்ல கிரியேட்டர், நல்ல கற்பனை வளம் இருக்குது அப்படின்னா அவருக்குள்ள நல்ல காதல் இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ எதிர்காலத்தில் வந்து கற்பனை திறனை மேம்படுத்த வேண்டும், கற்பனை திறனை இழந்து விடக்கூடாது அப்படிங்கிறக்காக மனிதர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா எப்போதும் ஒரு துணையோடு இருப்பாங்க. காதல் தமக்கு பிடிச்ச, அவங்களுக்கு பிடிச்ச ஒரு காதலியோட காதலனோட வாழணும்னு ஆசைப்படுவாங்க. தனிமையில் இருக்கிறத அவங்க விரும்ப மாட்டாங்க. தனிமையில் இருப்பதை ஒரு அவமானமாக நினைப்பாங்க. தனிமையில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு காதலன் அல்லது காதலி கிடைக்கிறாங்கன்னா நல்லா பேசுவீங்க, கற்பனை திறன் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு பாட்டு பாடுறீங்க, கதை சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய கற்பனை திறன் சிறப்பாக இருக்கும். அதே நீங்கள் வந்து உங்களுக்கு காதலி யாருமே இல்லை, காதலன் யாருமே இல்லை அப்படின்னா உங்களுக்கு கற்பனை திறன் குறைஞ்சிரும். கற்பனை திறன் ரொம்பவும் குறைஞ்சிரும். பிறரை ஈர்க்கும் விதமாக இருக்காது. ஒரு அடிப்படையான கற்பனை திறன் மட்டுமே இருக்கும் தவிர மற்றவங்களை ஈர்க்கிற மாதிரி, ரொம்ப சந்தோஷப்படுத்துகிற மாதிரி உங்களுடைய கற்பனை திறன் இருக்காது. அப்போ நீங்கள் ரொம்ப கவலைப்படுவீங்க. அதனால் தனிமையில் இருக்கிறதே எதிர்காலத்தில் மக்கள் பயப்படுவாங்க.
ஏன்னா தனிமையில் இருந்தால் கற்பனை திறன் குறைஞ்சி போயிடும், பேசுவதற்கான ஆர்வமே குறைஞ்சிரும், பாடுவதற்கான ஆர்வம், நடனம் ஆடுவதற்கான ஆர்வம் எல்லாமே குறைஞ்சி போயிடும், சந்தோஷமாக இருப்பதற்கான ஆர்வமே குறைஞ்சி. நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா சந்தோஷத்தை மகிழ்ச்சியை வெளிப்படுத்துறதுக்கான வழிமுறை தான் இந்த கலைகள். கவிதை, ஆடல், பாடல் எல்லாமே, ஓவியம் எல்லாமே சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிற ஒரு நடைமுறை தான். நீங்கள் தனியாக இருக்கிற ஒருத்தர் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? அப்போ வந்து சந்தோஷமாக இருக்கணும்னா, நீ மகிழ்ச்சியாக இருக்கணும்னா உனக்கு நண்பர்கள் தேவை, காதலன் தேவை, காதலி தேவை, உறவினர்கள் தேவை. அப்போ தனிமையை யாருமே எதிர்காலத்தில் விரும்ப மாட்டாங்க. தன்னை மகிழ்ச்சியானவராக காட்டிக்கொள்வதற்காக தான் அவர்கள் முயற்சி செய்யும் பொழுது தனிமையை தவிர்த்து விட்டு எப்போதும் உறவு முறை. தங்கள் இப்போ ஒரு காதலன் இருக்கான், அப்போ அவனை எப்போவுமே பாதுகாத்துக்கணும். அவனுக்கு பிடிச்சி அந்த காதலிக்கு அந்த காதலனை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அவனை எப்போதும் பத்திரமா பாதுகாத்துக்கணும். ஏன்னா வந்து இப்போ இவனை விட்டுட்டா இன்னொருத்தன் கிடைக்க கஷ்டம். அதுபோல் ஒரு காதலி இருக்கிறா, அவளை எப்போதும் பத்திரமா பாதுகாத்துக்கணும். ஏன்னா அவள் ரொம்ப பிடிச்சிருக்கு அவனுக்கு, அதனால தான் அவனுக்கு அவனுடைய கற்பனை திறன் சிறப்பாக இருக்குது. அதனால் அவனுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்போ அந்த பெருமையை பாதுகாக்கணும்னா அவன் தனது மனைவியை அல்லது காதலியை பாதுகாத்துக்கணும். தனக்கு பிடிச்ச அந்த காதலியை அல்லது தனக்கு பிடிச்ச அந்த மனைவியை பாதுகாத்தாகணும். நான் கண்ணு கருத்துமாக பார்த்துக்கணும். ஏன்னா அவனுடைய பெருமையெல்லாம் அந்த மனைவி தான். அந்த மனைவிக்கு அவளுடைய பெருமை இவன் தான். இவளுடைய கற்பனை திறன் தான் ஒருத்தருடைய பெருமை. அதுக்கு காரணம் யார்? மற்ற அவங்களுடைய மனைவியோ கணவனோ தான். அதனால் வந்து கற்பனை திறன், ஒருத்தருடைய சிறப்பான கற்பனை திறனுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய மனைவி தான் காரணமாக இருப்பாங்க. அல்லது அவங்க கணவனோ, பெண்ணாக இருந்தால் ஒரு பெண்ணின் கற்பனை திறனுக்கு கணவன் காரணமாக இருப்பாங்க. அப்போ அந்த தன்னுடைய கற்பனை திறனுக்கும் தனது பெருமைக்கும் காரணமாக இருக்கிற அந்த வாழ்க்கை துணை கணவனோ மனைவி அவங்கள பாதுகாக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எதிர்காலத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கும். நல்லது தானே?